அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை தூய்மை. ஈன்றாள் பசிக்காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. உடலை பெற்றெடுத்த தாயின் பசி கண்டு வருந்த நேர்ந்தாலும் இதனை காரணமாக காட்டி அறமற்ற செயலை செய்தால் சான்றோர்களின் பழிக்கு ஆளாக நேரிடும். கடமையை விட அறமும் வாய்மையும் மிக முக்கியம் என்ற ஆறுமுகப் பெருமானே. ஒரு மனிதனுக்கு அவனது வாழ்வில் இருவருக்கு முக்கிய பங்கு உண்டு. ஒன்று இந்த உடலை பெற்றெடுத்த தாய், மற்றொன்று ஆன்ம நலனுக்காக பாடுபடும் குரு. சான்றோர்கள் தன் தாயுக்கும் குருவிற்கும் உயர்ந்த மதிப்பும் மரியாதையும் தருவார்கள். உண்மையும் நேர்மையும் போன்றது தாயும் குருவும். இவர்கள் இருவரும் பழிக்கும்படியான செயலை செய்துவிடக் கூடாது என்ற ஆழமான அழகான கருத்தை திருவள்ளுவ பெருமான் கூறியுள்ளார். இந்த உடல் நலனுக்காக பிற காரணங்களை காட்டி தர்ம நெறி, அறநெறி, சத்திய நெறியில் இருந்து மாறக்கூடாது. தாயின் பசியை போக்குவதற்காகத்தான் இத்தகைய அறமில்லாத செயலை செய்தேன் என்றாலும் கூட சான்றோர்கள் இத்தகைய செயலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் கடமையை விட சத்தியமும் அறமும் முக்கியம் என எண்ணுவார்கள். அதனால் இறைவனின் அருளை பெறுவது கடினம் என்பதை அறிவார்கள். தாய் என்ற உறவு எல்லோருக்கும் எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் குரு என்ற ஆன்ம உறவை நாம் தேடுவதில்லை. அதனால் ஆன்ம பலத்தை பெற முடிவதில்லை. பல பிறவிகளை எடுத்து துன்பத்தில் சுழன்று கொண்டிருக்கின்றோம். தாயின் அன்பும் தந்தையின் அறிவும் நம்மை தக்க குருவிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். குரு மட்டுமே ஒருவனை இறைவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்றைய நன்னாளில் குருவிற்கும் தாயிற்கும் நெறி தவறாத நமது கடமையை செய்து அவர்களது ஆசியை பெறுவோம். குருவின் ஜென்ம நட்சத்திரமும் புத்தாண்டும் இணைந்த இன்றைய நன்னாளில் தர்மத்தை செய்து புண்ணிய பலத்தை பெறுவோம். நம்பியவர்களுக்கு தாயாக இருந்து அருள் செய்யும் தயாபரனே வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு ஆங்கில புத்தாண்டுகள் வாழ்த்துக்களுடன் பணிவான காலை வணக்கம்.